Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐயா KS Iyengar அவர்களும் அடியேன் சக்தி சோமையா அவர்களும் சித்திரை மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். சித்திரை மாதம், அதாவது சோபகிருது வருஷம் சித்திரை மாதம், இந்த கிரக நிலவரங்கள் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். அதில் மாத பலன்கள் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து சூரியன், புதன், சுக்கிரன், இந்த செவ்வாய், இந்த கிரகங்களை வச்சுட்டு தான் நாங்கள் சந்திரன், இந்த நாலு கிரகங்கள் தான் வந்து மாதத்துக்குள்ளே மாறக்கூடிய கிரகங்கள். அந்த மாத கிரகங்களை வச்சுக்கிட்டு தான் மாத பலன்கிறத சொல்கிறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மேஷத்தில் சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். அங்கேயே மேஷத்திலேயே புதனும் இருக்கிறார். மேஷத்திலே ராகுவும் இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பெற்று போய் ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் செவ்வாய் இருக்கார். துலாத்தில் கேது இருக்கார். கும்பத்தில் சனி பகவான் இருக்கார். மீனத்தில் குரு பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். அந்த கிரகங்கள் இருந்தாலும் இதில் வந்து சித்திரை மாதம் 9ஆம் தேதிக்கு 22/4/2023 சனிக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வந்து மீன ராசியில் இருந்து மேசராசிக்கு சஞ்சரிக்கின்றார். அதாவது குரு அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பெயர்ச்சியும் நடக்கிறதுக்கு இருக்கிறது இந்த மாத்தையிலர. அதே மாதிரி சித்திரை மாதம் 20ஆம் தேதி 3/5/2022 ரிஷபத்தில் இருந்து சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறிடுறாரு. அதே மாதிரி சித்திரை 29ஆம் தேதிக்கு ஆங்கிலத்துக்கு 12/5/2023 அன்னைக்கு கடகத்துக்கு செவ்வாய் வந்துடுறார். அதாவது மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய் கடகத்துக்கு வந்துடுறார். இப்போ இது வந்து கிரகங்கள் சஞ்சரிக்கிற நிலையை பற்றி, இந்த மாதம் சஞ்சரிக்கிற நிலையை பற்றி சொன்னேன். இப்போ ஐயா அவர்கள் சித்திரை மாதத்துக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்குங்கிறத பற்றி சொல்லுவாங்க.
இப்போ சித்திரை மாதம் அப்படின்னு பார்த்தீர்களேனால் நம்மளுடைய தமிழர்கள் மூதாதையர்களை பார்த்தீர்களேனால் அவர்கள் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, சூரியன் மூலியமாக சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாகவும், சந்திரன் வந்து சூரியனோட சேர்ந்து அமாவாசையோ பௌர்ணமி யோகத்தையோ, அதாவது 0 டிகிரிலையோ இல்லை 180 டிகிரிலையோ வரக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய மாதங்கள். அதாவது பார்த்தீங்களேன்னா நம்ம வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் மாறக்கூடிய மாதத்தை எடுத்து செய்கிறோம். என்னன்னா சூரியன் வந்து மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறத வந்து சித்திரை மாதம் அப்படின்னு கொண்டாடுறோம். நம்மளுக்கு பார்த்தீங்களேனால் தமிழ், பஞ்சாப் இந்த மாதிரியான ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்க நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து இதை வச்சு சௌரமானம் அப்படின்னு வச்சு சூரியன் போகக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதே சந்திரமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகம் வந்ததுக்கு அடுத்த நாள், அதாவது பிரதமையில வந்து மாசம் பிறகிறது. இது யார் யாருக்குன்னு பார்த்தேனால் கர்நாடகா, அதை தவிர ஆந்திரா, இவாளெல்லாம் பார்த்தேனால் சூரியனும் சந்திரனும் பங்குனி மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிரதம வரும். அந்த பிரதமையே வந்து அவ மாச பிறப்புன்னு வச்சு அவ வருஷத்தையும் வந்து 12 மாதம் முடிஞ்சதுனால பங்குனியிலேருந்து சைத்திர மாதம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. அது எப்படி சைத்திர மாசம்னு பேர் வருது அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பௌர்ணமியினுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் அந்த மாதத்தை டிசைட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான வித்தியாசமாக வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சூரியன் போகக்கூடிய மாதத்தை வச்சு நம்ம சித்திரை மாதத்தை பார்க்குறோம். இது என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, மொத்த சித்திரை மாதமுமே மிகப்பெரிய விசேஷமான நாட்கள். ஏன்னா சித்ரா பௌர்ணமி வருது, அக்ஷய திருதியை வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ஆதிரை நட்சத்திரம், ராமானுஜர் ஜெயந்தி அப்படின்னு ராமானுஜர் தான் இந்த உலகத்துக்கே வந்து ஒரு பெரிய மாற்றத்திற்கு ஏற்படுத்தி கொடுத்தவர். அவருடைய அவதார தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது சித்திரை மாசத்துல வருது. சித்திரை மாதம் ஆதிரை நட்சத்திரத்தில் வருது. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி வந்து 19ஆம் தேதி வருது. சித்ரா மாதம் பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி யோகம்ன்றது மிகப்பெரிய யோகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இந்த மேஷ ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் வந்து 5ஆம் அதிபதின்றதுனால சிம்மத்துக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெறுறது ஒரு விசேஷம். சித்திர மாசத்துல உச்சம் பெற்று அந்த நேரத்தில் வந்து பௌர்ணமி வர்றதுனால சித்ரா பௌர்ணமி மிகப்பெரிய விசேஷம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் எல்லா விதமான சுப விஷயங்களும் நடக்கிறது, எப்போவுமே இது பண்ணுறது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்து பார்த்தேன்னா ஒரு முக்கியமான தினம் அப்படின்னா அக்ஷய திருத்தியை மூன்றாவது நாள், அதாவது திருத்தியை அப்படின்றது மூன்றாவது நாள். அது வந்து அமாவாசைக்கு அடுத்து சித்திரை அமாவாசைக்கு அடுத்த மூன்றாவது நாள் வந்து அக்ஷய திருத்தியை வருது. இந்த அக்ஷய திருத்தியை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பத்ரிநாராயணர் கோவில் அன்றைக்கி தான் வந்து இந்த கேதார்நாத் பத்ரிநாத்தில் வந்து கோவில் அன்றைக்கி தான் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. மிகப்பெரிய விசேஷம். அக்ஷய திருத்தியை அன்னைக்கு பார்த்தீர்களேயானால் எந்த ஒரு பொருள் வாங்கினீங்கன்னாலும் அது வந்து சுபிட்சமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மூன்றாம் நாள் அப்படின்றதுனால குரு பகவானுக்கு உகந்தது. மூன்றாம் எண் குரு பகவானுக்கு உண்டானது.
அதை தவிர குரு பகவானுக்கு உண்டான உலோகம்னு சொல்லக்கூடியது தங்கம். அதனால் தங்கம் வாங்கி கொள்றதுனால அன்னைக்கு வாங்கினீங்களேயானால் அதிகமாக சேரக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது ஒரு பெரிய விசேஷமாக கருதப்படுறது. அதனால் அக்ஷய திருதியை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரகுப்தன் பிறந்த நாள். சித்திரகுப்தன் யார் அப்படின்னா யமதர்மராஜனுக்கு நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சித்ரா பௌர்ணமியில் பிறந்தவர். அதனால் வந்து அவர் வந்து எல்லா விதமான சரி தப்பு, அது கூட சரிக்கு உண்டான நல்லதுக்கு நல்ல பலன்களையும் தவறுக்கு உண்டான தவறான பலன்களுக்கு தவறான விஷயங்களையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய ஜென்மம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அடுத்த ஜென்மத்துக்கு என்னென்னலாம் வந்து ப்ளஸ் மைனஸ்னு போட்டு அவர் வந்து இது கொடுத்துருவார். அந்த மாதிரியான அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவர் பிறந்ததாக அவர் வந்து இது பண்ணதாக கணக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடக்கிறது, கள்ளழகர் வந்து இது பண்ணுறது, ஆற்றுல இறங்குறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷமான காலகட்டம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தேனால் இந்த சித்திரை மாதத்தில் பார்த்தேன்னா கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா களத்திர தோஷம் அப்படின்னு. இது எப்படி ஜோசியத்துக்கு இதுவாகும்னா களத்திர தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷம் இருக்கிறவா இந்த கல்யாணத்தில் கலந்துண்டாலோ இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு வந்தாலோ அவளுக்கு களத்திர தோஷம் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதை தவிர களத்திர தோஷத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கம்மியாகும் அப்படின்றதையும் வந்து ஜோதிஷத்தில் சொல்லியிருக்காங்க. இதற்கு மேலே பார்த்தேனால் ராமானுஜர் ஜெயந்தி 25/4/2023, அது வந்து ராமானுஜர் ஜெயந்தி. ராமானுஜர் அவர்கள் சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்ததாக சரித்திரம் இருக்குது. 1000 வருஷத்திற்கு முன்னாடியே வந்து பெரிய மாற்றங்களை செய்து கொடுத்த மகான் அவர். அப்படிப்பட்ட ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. பக்கத்தில் இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் தான் வந்து அவதரித்ததாக சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தார். வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் அவர். அதனால் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த சித்திரை மாதத்தில் இருக்குது. இப்போது நம்ம சித்திரை மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டமம் வருது, யார் யாருக்கு சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள் செய்யணும், இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த சித்திரை மாதத்தில் இன்னும் ஒரு பெரிய விசேஷமான தினம் என்ன அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் திறக்கும் நாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தாலேன்னா வாஸ்து புருஷன் கண் திறக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அன்றைக்கி தான் வந்து ஒரு அடிக்கல் நாட்டுறது, கடகால் தோன்றது, அதுக்கப்புறம் வந்து வீடு இதுக்கெல்லாம் வந்து புதுசாக வந்து கட்டுறதுக்கு வந்து அன்றைக்கி தான் வந்து கொத்தனார் மேஸ்திரிலாம் வந்து ஒரு கல் போட்டு அதை வந்து முதல் முதல்ல ஆரம்பிக்கிறது இந்த காலகட்டத்தில் தான் பண்ணுவாங்க. இந்த வாஸ்து கண் விழிக்கும் நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 10ஆம் தேதி, அதாவது 10ஆம் தேதி சித்திரை மாதம்னா ஏப்ரல் 23 தேதிக்கு வரும். கார்த்தால ஒரு 5 நாழிகை 5.5 நாழிகை கழித்து அவர் கண் திறக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கோம். 5.5 நாழிகை கழித்து அப்படின்னு பார்த்தேன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.25 மணி நேரம் கழித்து கார்த்தால சூரிய உதயம் 6 மணிக்குன்னு வச்சுருந்தீங்கன்னா 8.15 மணிக்கு மேலே ஒரு 90 நிமிஷம், அதாவது 9.45 மணி வரலும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வந்து அதாவது இந்த புது வீடு மனை புகுதல், அதை தவிர வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக இடம் வாங்கிறது, ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். சரி, அதுலேயும் வந்து அந்த 90 நிமிஷத்தையும் வந்து 5ஆக பிரிச்சிருக்காங்க. 18 18 18 நிமிஷமாக 5 18 நிமிஷமாக பிரிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீர்களேயானால் முதல் 18 நிமிஷத்தில் அந்த வாஸ்து புருஷன் எழுந்து அவருடைய காலை கடனை முடிச்சுட்டு வர்றதும், ரெண்டாவது 18 நிமிஷத்தில் அவர் குளிச்சுட்டு வர்றதாகவும், மூன்றாவது 18 நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து அவர் வந்து பூஜை செய்வதாகவும், நான்காவது 18 நிமிஷத்தில் வந்து போஜனம் செய்வதாகவும், அஞ்சாவது 18 நிமிஷத்தில் வந்து அவர் தாம்பூலம் தரிப்பதாகவும் கணக்கு இருக்குது. இதில் பார்த்தீர்களேயானால் பூஜை செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் அவர்கிட்ட வந்து நம்ம இந்த நம்மளுடைய பூஜையை ஆரம்பித்து வாஸ்து புருஷனை வேண்டி நல்லபடியாக இந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும், இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகணும்னு வேண்டின்னு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னாலும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் இது வந்து வந்து சேரும். அதனால் இந்த சித்திரை மாதத்தில் மிகவும் முக்கியமான தினம் வந்து சித்திரை 10ஆம் தேதி வாஸ்து புருஷன் விழிக்கிறது. இதுக்கு எந்த தோஷமும் கிடையாது, ராகுகாலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது, குளிகை கிடையாது, அஷ்டமி நவமி கிடையாது, இது பார்க்க தேவையில்லை, அதாவது கிழமை பார்க்க தேவையில்லை, நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை.
கிழமை
வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் அது மட்டும்தான் பிரதானமாக இருக்கும். அதனால் எந்த தோஷமும் அற்ற நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணி அதில் வந்து பலனடையறதுக்கு இந்த சக்தி ஜோதிட குழு பிரார்த்திக்குது.
விருச்சிகம், அதாவது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள். இப்போது இதுவரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போய் உங்களுக்கு சிரமங்களை தர வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போது நம்ம மாத பலன் தான் பார்க்குறோம், வருஷ பலன் பார்க்கலை. அதனால் மாத கிரகங்களை வச்சுட்டு உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், அந்த ராசிநாதன் செவ்வாய் 6ஆம் இடத்துக்கும் அதிபதி அவரே. அப்போ அந்த ராசிநாதனாகிய செவ்வாய் அவர் வந்து 8ஆம் இடத்துல போய் இருக்கார்.
அப்போது ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துலரையும், எட்டாம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்துலரையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. இந்த 6-8 பரிவர்த்தனைங்கிறது நல்ல பரிவர்த்தனை, அபரிமிதமான பரிவர்த்தனை. 6-8 பரிவர்த்தனைங்கிறது வந்து சூப்பர் பரிவர்த்தனை. அதாவது ஆறாம் இடங்கிறதும் மறைவிட ஸ்தானம், எட்டாம் இடங்கிறதும் மறைவிட ஸ்தானம். இந்த மறைவிட ஸ்தானாதிபதிகள் ரெண்டு பேருமே வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. ஒன்று சுபராக இருந்து பரிவர்த்தனை பெறணும், இல்லைன்னா மறைவிட ஸ்தானாதிபதியாக இருந்து பரிவர்த்தனை பெறுறதுங்கிறது மிக மிக சிறப்பு. அப்போது இந்த மறைவிட ஸ்தானாதிபதிகள் வந்து இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுங்கிறது மிக மிக சிறப்பான விஷயம். அதுலேயும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 6-8 கூடியவர்கள் வந்து மறைஞ்சது மாதிரியான உள்ள காரியங்களை செய்யக்கூடியவங்க. அதாவது இந்த பொருளாதார ரீதியில் இந்த லாட்டரி, ரேஸு, இந்த இன்னும் என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, அதாவது நமக்கு வந்து ஒரு முதலீடை பண்ணி வச்சோம்னா அது வந்து கூடுதலாக வரும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய இதுகளெல்லாம் வந்து உங்களுக்கு அபரிமிதமான யோகத்தை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரெண்டாவது, அங்கேயே வந்து ராகும் இருக்கார். அப்போ ராகும் வந்து இந்த ஸ்பெகுலேஷன் அந்த மாதிரி உள்ள விவகாரங்கள் எல்லாம் செய்யக்கூடியவர். அப்போது இந்த மாதிரியான மறைமுகமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஏழாம் இடத்து அதிபதியாகிய சுக்கிரனும் வந்து உங்களுடைய ஏழாம் இடத்திலே இருக்கார். அதுவும் வந்து நல்லது. இந்த சனி மாத்திரம் இப்போ வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு பெரிய சிறப்பாக சொல்கிறதுக்கு இல்லைனாலும் இந்த குரு மாற்றமும் உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பை தரப்போகிறது. அந்த குரு மாற்றம் வந்து மேச ராசிக்கு 22/4 வர்றாரு. அப்படி வர்ற போது அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை தொழிற்ஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் ஏழாம் பார்வையில் வந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அதாவது அதுக்கப்புறம் 9ஆம் பார்வையில் உங்களுடைய 2ஆம் வீட்டை பார்க்கிறார். இப்போ இதனுடைய பார்வைகள்னால நல்லது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவர்கள் வந்து தெளிவாகவும் விளக்கமாகவும் விவரமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இந்த 4 பேரை வச்சு நம்ம பார்ப்போம். சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு அவரே வந்து 10ஆம் அதிபதி, 6ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார். இதனால் என்ன வருது அப்படின்னா, புதிய கடன் வாங்குவீங்க. தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக கடனும் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் தனக்காரகனே வந்து 6ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. அதனால் வந்து கண்டிப்பாக எடுத்த வேலையில் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும்.
உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போகிறார் அப்படின்னு ஐயா சொன்னார். மேஷத்திலே ஆட்சி பெற்று போய் ராசிநாதனை வந்து குரு பகவான் வந்து அதாவது நேச்சுரல் பெனிஃபிட்ஸ்னு சொல்லக்கூடிய அதிமிக சுபர், இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட சேர்ந்து சம்பந்தம் பெறதுனால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சீனியர் சிட்டிசன்ஸுக்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. என்ன சார் இது அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சே, உடலில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது, கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்தாலும், அதாவது 8ஆம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனையில் 6ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு சமம். அதனால் வந்து உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு அதிகம். அதாவது +2 படிச்சுட்டு JEE, நீட்டு இதெல்லாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் போட்டித் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். புதிதாக கடன் வாங்கி வீடு, மனை, வாகனம் நிச்சயமாக வாங்குவீங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால புதுசாக கடன் வாங்கி வண்டிக்குன்னு செலவு பண்ண வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கும். அதனால் நிச்சயமாக புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் ஆதிபத்தியம் 8ஆம் ஆதிபத்தியம் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகிறதுனால வேலையின் மூலியமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஊரை விட்டோ நாட்டை விட்டோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தவறு, தண்டனை, சிறைச்சாலை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் இதில் வரும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறுதல்கள் இல்லாமல் செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 6, 8 சம்பந்தம், 12ஆம் இடத்தில் குரு பார்வை, இதெல்லாம் வந்து பார்த்தாலேயானால் கண்டிப்பாக வந்து தவறுதல் செய்தால் தண்டிக்கப்படக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆனால் வேலையில் அபிவிருத்தி இருக்கும், தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். புதிய கடன் வாங்கி தொழிலில் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து இந்த தொழிலில், அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களில் பார்த்தீங்களேனால் இந்த டாக்டராக இருக்கிறது, அதாவது மருத்துவத்துறை, மருத்துவம் சார்ந்த துறைகள், இந்த சர்வீஸ் பர்சனல், அதாவது மிலிட்ரி, தவிர வந்து இந்த UPSC அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணவங்க, அதாவது கலெக்டர் இந்த மாதிரியான பொசிஷன்ஸ், IAS, IPS இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க, இந்த செவ்வாய் சம்பந்தமான தொழில்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட்டு, மண், ஜல்லி இதெல்லாம் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த கேட்ரிங் டெக்னாலஜி அவர் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் சித்திரை மாதம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருக்காரே, அவரும் 6ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் அடைகிறாரேன்னா ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் பண்ண வேண்டாம். செவ்வாய்க்கு உண்டான தானிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய துவரம்பருப்பு வந்து ஒரு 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 பிடி துவரம்பருப்பு வந்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் போய் தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக போகும், கவலைப்பட தேவையில்லை. இந்த தொழில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களேனால் 6ஆம் இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போகிறது. அதனால் வந்து போட்டி தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, கடன் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய யோகம், வேலை செய்யும் இடத்தில் ஒரு புதிய அங்கீகாரம், வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு, திடீர் ப்ரமோஷன், உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டு உங்களுடைய சீனியர்னால் கொடுக்கப்படும். கம்பெனியின் மூலியமாக உங்களுக்கு திடீர்னு இன்க்ரிமெண்ட் வரும், ப்ரமோஷன் வரும். உங்களுடைய வேலையில் வந்து அங்கீகாரம், உங்களோட வேலை நல்லபடியாக இருக்குன்னு வந்து உங்களுடைய சீனியர்ஸ் வந்து மெக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வேலை இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு முதலீடு செய்து வியாபாரத்தை பெருக்க பார்ப்பீங்க. அதுலேயும் வந்து ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த நாட்களை, அதாவது இந்த சித்திரை மாதத்தில் எந்தெந்த நாட்களை தவிர்க்கணும் ஏதாவது புதிய முயற்சி எடுக்கிறதுக்கு அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களில் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொன்னால் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டம தினம்னு சொல்கிறோம். சந்திரன்கிறவர் வந்து மனோகாரகன். அப்போ அந்த மனோகாரகன் 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற பொழுது உங்களுடைய மனம் வந்து பேதலிக்கும். அதாவது எந்த ஒரு முடிவையும் உங்களால் எடுக்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ அந்த காலகட்டத்தை தவிர்க்கணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு எப்போ வருது அப்படி இந்த சித்திரை மாத்தையிலரை வந்து உங்களுக்கு எப்போ வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ இந்த சித்திரை மாத்தையிலரை வந்து உங்களுக்கு சித்திரை 11ஆம் தேதி பகல் 2:45 மணிக்கு மேலே, அதுக்கப்புறம் வந்து 9ஆம் தேதி 10ஆம் தேதி இல்லை 11 2:45 மணிக்கு மேலே 12:13, 11ஆம் தேதி 2:45க்கு மேலே 12:13 ஆகிய சித்திரை மாத தேதி அது. இது வந்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி 23ஆம் தேதி 24ஆம் தேதிக்கு வந்து 2:45 மணி வரைக்கும் அப்படிங்கிறத இல்லை, ஒரு நிமிஷம்.
23, 24, 25
இல்லை, அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. என் வரைக்கும் உள்ளதை கட் பண்ணுங்களேன்.
நோட் பண்ணிங்க டைம்.
இப்போ நான் புதுசாகவே ஆரம்பிக்கிறேன். அது தேதி மாறிடுச்சு, அதுக்காக நான் வந்து துலாத்துக்கு சொல்லிட்டேன், விருச்சிகத்துக்கு சொல்கிறது. சரி, மற்றதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் பழையபடியே நான் ஆரம்பித்ததுலேருந்தே ஆரம்பிக்கவா, தேதியிலேருந்து சொன்னால் போகிறோம். சரி, இப்போது இந்த உங்களுக்கு வரக்கூடிய தேதிகள் என்ன அப்படின்னு பார்க்குற போது, சித்திரை மாதம் 11ஆம் தேதி பகல் 2:45 மேலே சித்திரை 12 13ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அது வந்து ஆங்கிலத்தில் தேதி என்ன அப்படின்னு பார்க்குற போது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி பகல் 2:45 மணிக்கு மேலே 25, 26 தேதிகள். அதாவது இந்த தேதிக்கெல்லாம் கிழமை என்னன்னு கேட்டிங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் வரும். 24ஆம் தேதி திங்கட்கிழமை, 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 26ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது ஆங்கில தேதி. இந்த 2.5 நாட்களும் நீங்கள் வந்து புதிதாக தொடங்குகிற வேலைகளை வந்து தொடங்காமல் மாற்றி வேறு தேதிகளில் வச்சுக்கிறது நல்லது. நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் இந்த தேதி தான் எங்களுக்கு வாய்தா கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னா நான் இதெல்லாம் பார்க்காம ஏற்கனவே டிக்கெட்டை வாங்கிட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்லாம் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு என்ன பரிகாரங்களை செய்துட்டு நீங்கள் புறப்படலாம், செய்யலாம் அப்படிங்கிற விவரத்தை நம்முடைய KS Iyengar அவர்கள் வந்து தெளிவாக சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சந்திராஷ்டம தேதிகள்லாம் சொன்னீங்க. சந்திரன்றவர் மனோகாரகன். அந்த காலகட்டம் சந்திரன் மறைஞ்சு இருக்கும்போது நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீர்களேயானால் கண்டிப்பாக அதில் தவறான முடிவுகள் எடுக்க நேரிடும், மனக்லேசம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே இந்த முடிவை எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான திரவ பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் சாப்பிட்டுட்டு பண்ணுறதன் மூலியமாக அந்த வேலையை உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா உங்களுக்கு எடுத்த வேலை வந்து கண்டிப்பாக 100% நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீர்களேனால் இந்த சந்திராஷ்டமத்துக்கு இந்த அரை டம்ளர் பால் சாப்பிட்டுட்டு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். இந்த மாதம், அதாவது சித்திரை மாதம் பார்த்தீர்களேனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் தரிசித்துட்டு வர்றதும், சித்ரா பௌர்ணமி நாளன்னைக்கு இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தில் கலந்துக்கிறதும், சிவபெருமான் பார்வதி கல்யாணத்தில் கலந்துக்கிறதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக இந்த மாசமான சித்திரை மாசத்துல இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டாக்கும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த சித்திரை மாதம் முழுவதுமே பார்த்தீர்கள்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமாக இருக்கும். ஏன்னா வேலையில் ஒரு நல்ல அபரிமிதமான மாற்றம், சப்தமத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். படித்து பட்டம் பெற வேண்டி, அதாவது போட்டித் தேர்வு எழுதுகிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்கி வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பொன்னான மாதமாக சித்திரை மாதம் அமையும் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.